அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். சங்ககாலம் தொடங்கி தமிழகத்திலே சோழர்கள் பெரும்பான்மையாக தமிழகத்தினுடைய வரலாற்றோடு பின்னிப்பிணைந்து பிரயாணம் செய்திருக்கிறார்கள். சங்ககால சோழர்களைப் பற்றி பல்வேறு செய்திகளும் அவர்களுடைய ஆட்சித்திறம், அவர்களுடைய கொடை உள்ளம், அவர்களின் போர்த்திறம், வீரம் இவைகளெல்லாம் பரக்க பாடப்பட்டிருக்கின்றன. அவர்கள் பூம்புகார் நகரத்திலே பெரியதொரு கடற்பட்டினமாக அதை அமைத்து அந்த துறைமுகத்திலிருந்து பல நாடுகளுக்கும் சென்று வந்ததை குறித்தும் வர்த்தகம் நடந்து வந்ததையெல்லாம் நமக்கு சங்கப்புலவர்கள் பாடிக் கொடுத்திருக்கிறார்கள். அதன் பிறகு காவேரி கரையை முழுவதுமாக சோழர்கள் ஆட்சி செய்து வந்ததையும் காவேரியை தங்கள் மனைவி போலே அவர்கள் பாவித்ததையும் கூட பழம்பெரும் பாடல்கள் மற்றும் கல்வெட்டுச் செய்திகளின் மூலமாக தொடர்ந்து பார்க்க முடிகிறது. இதை அடுத்து 9-10ஆம் நூற்றாண்டு வாக்கில் மறுபடியும் சோழ பேரரசு பெரியதொரு அரசாகவே காலூன்றத் தொடங்கிய காலம். விஜயாலய சோழன் என்று பெரிய அளவில் கொண்டாடப்படும் சோழ மன்னர் ஒருவரிடமிருந்துதான் இந்த மறுமலர்ச்சி சோழ சாம்ராஜ்யத்திற்கு ஏற்பட்டது. தஞ்சை பகுதிகளை ஆட்சி செய்து வந்த முத்தரையர்களை வென்று தஞ்சாவூரை தனக்கு தலைநகரமாக அறிவித்து தங்கள் குலதெய்வமான அம்பிகையை நிசும்பசூதினியாக எழுந்தருளச் செய்து வழிபட்டு அங்கிருந்து ஆட்சி செய்யத் தொடங்கினார்கள். விஜயாலய சோழரை அடுத்து ஆதித்தர், முதலாம் ஆதித்த சோழர், அவரை அடுத்து முதலாம் பராந்தக சோழர் ஆகியோர் சோழ சாம்ராஜ்யத்தினுடைய விரிவமைப்புக்கு பெரிய அளவில் தொடக்க காலத்திலே உதவி செய்தவர்கள். அது ஆட்சித்திறன் போர்த்திறன் என்பதை கடந்து அந்த காலகட்டத்தில்தான் நாயன்மார் பெருமக்கள் நேரில் எழுந்தருளி பாடல் பாடிய பாடல் பெற்ற சிவத்தலங்களையெல்லாம் கற்றளிகளாக மாற்றி அதன் மூலம் பல்லவ சாம்ராஜ்யம் போஷித்து வந்த சிற்பக்கலை, கோயில் கட்டிடக்கலையின் தொடக்கத்தை, தொடர்பை அங்கே கண்டுபிடித்து அதன் மூலமாக இன்றைக்கும் கூட முற்கால சோழர்கள் என்று பெருமையுடைய பல்வேறு திருத்தலங்களை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். பராந்தக சோழர் காலத்தில் சேர அரசர்களோடு திருமண உறவு அதிகமாக இருந்த காலச்சூழல். அப்போது ஸ்தானு ரவிவர்மனுடைய மகள்களான கோக்கிழான் அடிகள் மற்றும் ரவிநீலி ஆகிய இரண்டு பெண்களையும் முதலாம் பராந்தக சோழர் திருமணம் செய்து கொண்டார். அவர்கள் மூலமாக சோழ சேர சாம்ராஜ்யங்களை கிட்டத்தட்ட ஒருங்கிணைக்கும்படியான ஒரு அரசியல் நகர்வாக அதை பார்க்கிறோம். அவர்களுக்குத்தான் ராஜாதித்த சோழர் மற்றும் அரிஞ்சய சோழர் ஆகிய இருவரும் பிள்ளைகளாக பிறந்தார்கள்.
அந்த அளவிலே சேரர்களோடு சேர்ந்து இவர்கள் பல்வேறு போர்களை முன்னெடுத்தார்கள். இதில் மிகவும் இளமையான பருவத்திலேயே ராஜாதித்த சோழர் தன் தந்தையின் வழியிலே தன் தனித்திறமையை வெளிப்படுத்தும் விதமாக வடபுலத்திலிருந்து வரக்கூடிய வைதும்பர்கள், மற்றைய அரசர்கள், கங்கர்கள், சாளுக்கிய அரசர்கள், ராஷ்டிரகூடர்களை எல்லாம் எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதற்காக வேண்டி திருமுனைப்பாடி நாடு என்று அன்றைய காலத்திலே அழைக்கப்பட்ட இன்றைய திண்டிவனம், விழுப்புரம் ஆகிய பகுதிகளிலே பெரியதொரு படையை சேர சாம்ராஜ்யத்து படைகளோடு சேர்ந்து பல காலமாக நிறுத்தி வைத்திருந்தார். சிறுகச் சிறுக வடக்கு நோக்கி நகர்ந்து போனால்தான் நம்முடைய இன்றைய தமிழகத்தை கடந்து இன்றைய ஆந்திர தேசம், கர்நாடக தேசம் முதலிய பகுதிகளையெல்லாம் அந்த காலத்திலே ஆட்சி செய்து வந்த சோழர்களுக்கு ஈடாகச் சொல்லக்கூடிய அளவில் வரலாற்று சிறப்பும் திறமையும் போர்த்திறமையும் கொண்டவர்களான ஏனைய அரசர்களை, குறிப்பாக ராஷ்டிரகூடர்கள், கங்கர்கள், பாணர்கள், வைதும்பர்களையெல்லாம் வென்று அந்த பகுதிகள் அளவிலும் சோழ சாம்ராஜ்யத்தை விஸ்தரிக்க முடியும் என்று எண்ணம் கொண்டிருந்தார். இதற்கு தகுதியாக பெரியதொரு படையை திரட்டி திருமுனைப்பாடி நாட்டிலே இன்றைய திருநாவலூர், திருவெண்ணெய்நல்லூர் பகுதிகளில் நிறுத்தி வைத்திருந்தார். திருநாவலூர் தலத்தை சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய அவதார தலமாக பார்க்கிறோம். அங்கே தான் திருமாநல்லூர் என்ற பெயரிலே அந்த தலம் அழைக்கும்படியாகவும் கல்வெட்டுகள் நமக்கு கிடைக்கின்றன. அந்த இடத்தில் பல காலம் ராஜாதித்த சோழரின் தலைமையிலே பெரியதொரு படை நிறுத்தப்பட்டிருந்தது. அந்த படையிலே யானைகளும் போர்க்குதிரைகள், ரதங்கள் என்று முழுமை பெற்றதாகிற ஒரு பேரரசின் படையாக அது இருந்திருக்க வேண்டும். அப்படி அவர்கள் தங்கியிருந்த காலத்தில் எதிர்த்தரப்பில் குறிப்பாக ராஷ்டிரகூடர்கள் போரை சமாளிக்க எப்படி படையை விரிவாக்கம் செய்து கொண்டு போகிறார்கள், படையினுடைய பலத்தை எப்படி அதிகரிக்கிறார்கள் என்பதையெல்லாம் மெதுவாக அறிந்து கொண்டிருந்தார்கள். சிறுகச் சிறுக 10 ஆண்டுகளாக முன்னேறிச் சென்று காஞ்சிபுரம் முதலிய பகுதிகளையெல்லாமும் தங்கள் கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு போருக்கு அறிவுறுத்தினார்கள். அந்த நிலையில்தான் ராஷ்டிரகூடர்களை எதிர்த்து தக்கோலத்திலே ஒரு பெருயுத்தம் நடந்தது. தக்கோலம் என்பது இன்றைய வெள்ளூர் மாவட்டத்தில் அரக்கோணம் தாலுக்காவில் இருக்கக்கூடிய பழமையான ஒரு தேவார பாடல் பெற்ற திருத்தலம். பல்லவர்களாலும் பிற்காலத்திலே சோழ மன்னர்களாலும் பெரிய அளவில் திருப்பணி செய்யப்பட்ட அந்த சிவாலயம் கண்கவர் கட்டிடக்கலை சிறப்போடு இருக்க பார்க்கிறோம். இந்த தக்கோலம் பகுதிகளில்தான் சோழ சாம்ராஜ்யத்தின் வரலாற்றை மட்டுமல்லாது தென்னிந்தியாவின் வரலாற்றையே மாற்றியமைத்த மிக மிக முக்கியமான ஒரு பெருயுத்தம் ஏற்பட்டது. அந்த யுத்தத்தின் ஒரு புறத்தில் 1000 ஆண்டுகளாக சங்ககாலத்திலிருந்து சிறப்பு பெற்ற ஆட்சித்திறம் நிறைந்த சோழ மன்னர்கள், சோழர்களுக்கு துணையாக சில பட்சத்திலே அந்த பக்கத்தில் சேர சாம்ராஜ்யத்தை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு எதிரே மூன்றாம் கண்ணன் என்று தொடங்கி கண்ணரதேவனுடைய தலைமையில் ராஷ்டிரகூடர்கள், வைதும்பர்கள், பாணர்கள் இப்படி ஒரு பெரிய படை. இரண்டு படைகளும் முட்டி மோதத் தொடங்கின. 10 ஆண்டுகளாக இவர் காத்து வைத்திருந்து சிறுகச் சிறுக கட்டி பெருக்கெடுத்த அந்த படை வீரர்கள் அத்தனை பேரும் இந்த போரிலே நாம் வெற்றி கொண்டால்தான் சோழ சாம்ராஜ்யத்தை விரிவாக்கம் செய்து கொண்டு போக முடியும் என்ற எண்ணத்தோடு பெரிய அளவில் அவர்கள் போர் தெய்வமான நிசும்பசூதினியை வணங்கி போரை துவங்கினார்கள். இரண்டு பக்கமும் பெரிய அளவிலான இழப்புகளும் ஏற்பட்டன. போர்க்களத்திலே ராஜாதித்த சோழர் பெரிய வெற்றியோடு வருவார் என்று எண்ணம் தரும் அளவிலே அந்த யுத்தம் நகர்ந்தது. சிறுகச் சிறுக போரினுடைய வீரியம் அதிகரித்து கொண்டே போய் ராஜாதித்யருடைய தலைமையிலே அத்தனை கட்டளைகளையும் ஏற்று அவர்கள் செய்த அந்த போரில் மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய சூழ்நிலைக்கு நகர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் இறைவனுடைய சங்கல்பத்தை நாம் யாரால் அறிந்து கொள்ள முடியும்? சற்றேறக்குறைய போரை வென்றுவிடலாம் என்ற அளவை எட்டிய காலத்திலே யானை மீது அமர்ந்து போர்க்களத்திலே யுத்தம் செய்து கொண்டிருந்த ராஜாதித்தருடைய மார்பிலே எதிர்த்திசையிலிருந்து வந்த ஒரு அம்பு, கூர்மையான அம்பு குத்த யானை மீது அமர்ந்திருந்த ராஜாதித்த சோழர் உயிர் நீத்து அந்த நொடியிலேயே யானை மேலே இருந்தபடியே தன்னுடைய உயிர் துறந்து இறந்துபட்டு போனார். சோழர்கள் பிற்காலத்தில் இவரை குறித்து எழுதிய செப்புவேடு வாசகங்களிலும் கல்வெட்டுகளிலும் கூட இவரை யானை மேல் துஞ்சிய தேவர் என்று சிறப்பு பெயரோடே விளிக்கத் தொடங்கினார்கள். அந்த அளவில் இவர் சோழ நாட்டிற்காக தன் உயிரை ஈந்தது யானை மேல் அமர்ந்து கொண்டிருந்தபடியே என்பது குறிப்பிடத்தக்கது. அரசர்களுக்கு அழகு களிரை அடக்கி அதன் மேல் அமர்ந்து பவனி வருவது. அந்த அளவிலே இளம் சிங்கமாக இளம் வயதிலேயே பெரியதொரு போர்க்களம் கண்டு அதிலே தன் திறமையின் கீழ் பெரியதான அளவில் பெரிய சோழ பேரரசை சோழ படையை வழிநடாத்திய நிலையில் யானை மீது அமர்ந்திருந்தபடியே தன் வீரத்திற்கு சிறிதும் பங்கம் வராதபடிக்கு ராஜாதித்த சோழர் உயிர் நீத்தார் என்று பார்க்கிறோம். யானை மேல் துஞ்சியவரான ராஜாதித்தருடைய தலைமையின் கீழே மிகச்சிறப்பான முறையிலே நடந்த சோழ பேரரசின் அந்த படைகள் சிதறத் தொடங்கினார்கள். தலைமை பொறுப்பிலே இருக்க வேண்டியவர் ஒருவேளை இல்லாமல் போய்விட்டால் படையாட்களை யார் கட்டுக்கோப்போடு நடத்துவது என்பது குறித்த ஆலோசனைகளெல்லாம் நிச்சயம் இருந்திருக்கும். ஆனாலும் சற்றும் எதிர்பாராது மிகுந்த ஆச்சரியத்தை தரும் விதமாக ராஜாதித்த சோழர் இறந்துவிட்டு போனபடியால் சோழப்படை சிதறுண்ணத் தொடங்கியது. வெவ்வேறு பகுதிகளிலே அவரவர்கள் சிதறி ஓடவும் அந்த யுத்தம் முழுவதுமாக ராஷ்டிரகூடர்கள் பக்கத்திலேயே வெற்றி பெறும் விதத்திலே போய் முடிந்தது.
மூன்றாம் கன்னரதேவனுடைய தலைமையிலே ராஷ்டிரகூட அரசர்கள் பெரிய வெற்றியாக அதை கொண்டாடினார்கள். பிற்காலத்தில் யாது காரணத்தாலோ இந்த வரலாற்று நிகழ்ச்சியை ஆவணப்படுத்த விழைந்த சோழ பேரரசர்கள் அவர்களுக்குள்ளேயும் குறிப்பாக லெய்டன் செப்பேட்டிலே முதலாம் ராஜராஜ சோழரும் திருவாலங்காடு செப்பேட்டிலே முதலாம் ராஜேந்திர சோழரும் இந்த நிகழ்ச்சியை பற்றி குறிக்கும் போது இதை பெரியதொரு வெற்றி வாகை சூடிய நிகழ்ச்சி போலே, கொண்டாட்டத்திற்குரியது போலே தான் குறிப்பிடுகிறார்கள். இது சாமான்யமான விஷயமாக கொள்ள முடியாது. சோழ சாம்ராஜ்யம் தன்னைதானே விஸ்தரித்து கொண்டு வளர்ந்து வந்த காலத்தில் இவ்வளவு பெரிய ஒரு இழப்பை இழப்பாக பாராமல் தங்களுடைய அரசர்களுக்குள்ளே ஒருத்தர் தன் நாட்டிற்காக யானை மீது வீற்றிருந்தபடியே துஞ்சினார், இறந்துவிட்டு போனார் என்பதை மங்கலமாகவே அவருடைய வீரத்தை நினைவுறுத்தும் விதத்திலே வைத்திருக்கிறார்கள். எந்த நிலையிலும் கீழே விழுந்து இறந்துவிட்டு போகாமல் தன்னுடைய வெற்றி வாகையை அடையத் துடித்து அந்த இலக்கை மிகவும் நெருங்கிப் போய் அந்த நிலையில் ஒருவேளை இந்த இறப்பு சூழ்ச்சியால் நடந்திருக்குமோ என்று எண்ணம் கூட இன்று வரையில் வரலாற்று ஆசிரியர்களிடையே இருக்கத்தான் செய்கிறது. சேர சாம்ராஜ்யத்தின் ஒரு பெரும் படைப்பிரிவு இதிலே சோழர்களோடு சேர்ந்து ஆட்சி செய்த போது நெருக்கமாக இருந்த சிலர் இதிலிருந்து விலகிச் சென்றது, அவர்கள் மீண்டும் வந்து சோழ சாம்ராஜ்யத்தில் இணைந்து கொண்டது என்பன போன்ற கேள்விகள் இன்னும் விடை கிடைக்காத வரலாற்று புதிர்களாகவே இருந்து வருகின்றன. அது எந்த அளவில் இருந்தாலும் ராஷ்டிரகூடர்கள் பக்கத்திலே எழுதப்பட்ட கல்வெட்டுகள், குறிப்பாக ஆட்டகூர் கல்வெட்டு, இந்த வெற்றி ராஷ்டிரகூடர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகத்தான் பறைசாற்றிக் கொள்கிறார்கள். இரண்டாம் பூதகனுடைய பங்களிப்பும் இந்த யுத்தத்திலே மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ராஜாதித்த சோழர் என்பவர் அவருடைய இளமை காலத்திலேயே வீரத்திற்கும் அஞ்சாத அந்த துணிவிற்கும் பெயர் பெற்றவராகவே தமிழக வரலாற்றில் நீங்காத இடம் பிடித்து விட்டார். இத்தனை புகழ்பெற்ற ராஜாதித்த சோழருடைய பெயர் வரலாற்று பக்கங்களிலே நீங்காமல் இடம்பெறும்படியாகவும் எல்லா தரப்பு மக்களும் அவரை நினைவு கூறும் விதமாகவும் தக்கோலத்தை அடுத்திருக்கக்கூடிய அரக்கோணத்தில் இயங்கி வரக்கூடிய சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் தொழிற்சாலை பாதுகாப்பு பிரிவின் பயிற்சி வழங்கக்கூடியதற்கான அலுவலகத்திலே அந்த வளாகத்திற்கு ராஜாதித்தருடைய பெயரை வைத்து சிறப்பு செய்திருக்கிறது மத்திய அரசு. இப்படி ராஜாதித்த சோழருடைய வீரமும் கொடை குணமும் எந்த நிலையிலும் தன் பாதுகாப்பு பணியிலிருந்து மாறா தன்மையோடு இன்னுயிரை கொடுத்த தியாகத்திறமும் வருபவர்களெல்லாம் நினைவில் நிறுத்தி பாராட்டும் விதமாக தகுதியான ஓரிடத்திற்கு அவர் பெயர் சூட்டப்பட்டிருப்பது மகிழ்ச்சியோடு வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது. ஆகச் சிறந்த அரசர்களுக்குள்ளே சோழ சாம்ராஜ்யத்தை சேர்ந்த அரசர்கள் அவர்களுடைய பல்வேறு ராஜ்ய குணத்திற்காக வரலாற்றிலே கொண்டாடப்படுகிறார்கள். ஒவ்வொருவருடைய பங்களிப்பும் அத்தனை பெரிய சோழ சாம்ராஜ்யமாகிற விமானத்தை கட்டி எழுப்பியது. அதன் அடித்தளத்திலேயே ராஜாதித்தர் அவருடைய பங்களிப்பினாலே தனித்துவம் பெற்று விளங்குகிறார். யானை மேல் துஞ்சிய தேவராக தம் வீரத்தை முன்னிறுத்திய ராஜாதித்தருடைய நினைவை போற்றுவோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.